Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் உலக பாலியல் நல தினம் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினத்தையொட்டி சென்னை வடபழனியில் உள்ள ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் டாக்டர் காமராஜ் அவர்கள் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை ஆகியவை இணைந்து வருகின்ற நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு பாலியல் நலம் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சியை நடத்துகிறது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு மற்றும் பாலியல் பிரச்சினை குறித்த சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்வு வடபழனி நூறு அடி சாலையில் உள்ள ஆகாஷ் மருத்துவமனையில் நடைபெற்றது. டாக்டர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற உலக பாலியல் நலத்தினத்தை முன்னிட்டு பாலியல் சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகரும் இயக்குனருமான பாண்டியராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சர்வே முடிவுகளை வெளியிட்டார். இதில் மருத்துவர்கள் ஜெய்ராணி காமராஜ், டாக்டர் நிவேதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் காமராஜ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்த கண்காட்சியில் குழந்தையின்மை பிரச்சினைகள், ஆண்மை குறைவு தொடர்பான விழிப்புணர்வு கண்காட்சியோடு ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சியும் நடைபெறுகிறது. வருகின்ற நான்காம் தேதி ஆகாஷ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனையில் துவங்கும் இந்த கண்காட்சியினை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் துவக்கி வைக்கிறார். இதில் பாலியல் விழிப்புணர்வு குறித்த கண்காட்சிகள், மருத்துவ ஆலோசனைகள், மருத்துவ சோதனைகள் உள்ளிட்டவை இடம்பெறும். கடந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது தற்போது குழந்தையின்மை பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இன்றைய காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் குறிப்பிட்ட வயதில் திருமணம் செய்து கொள்ளாமல் வயது கடந்து திருமணம் செய்து கொள்வதே குழந்தையின்மைக்கு காரணமாக அமைகின்றது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணத்தில் உள்ள வேறுபாடுகளும் இதற்கு காரணமாக அமைகிறது. நாடு முழுவதும் பாலியல் கல்வி என்பது அவசியமான ஒன்று. குழந்தைகளுக்கு பள்ளி பருவத்திலேயே பாலியல் குறித்த கல்வி வழங்க வேண்டும். செக்ஸ் என்பது தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அது வாழ்வின் முக்கியமான ஒன்று என்பதால் அதில் சரியான புரிதல் ஏற்பட வேண்டும். பாலியல் தொல்லை அனைத்து துறைகளிலும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த வெளிநாடுகளில் இருப்பது போன்ற கடுமையான தண்டனைகள் இந்தியாவில் கொண்டு வர வேண்டும். அதன் பின்னர் பேசிய நடிகரும் இயக்குனருமான பாண்டியராஜன் அவர்கள், எனக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று நினைப்பீர்கள். மருத்துவர் காமராஜ் தங்களின் குடும்ப நண்பர். அதனால்தான் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தேன். இந்த கண்காட்சி வரவேற்கத்தக்கதாகும். அனைவரது வாழ்விலும் குழந்தைகள் என்பது மிகவும் முக்கியமானவர்கள். அவர்கள்தான் வாழ்க்கையே. ஆகையால் இந்த கண்காட்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்த செய்தியாளர் கேள்விக்கு நடிகரும் இயக்குனருமான பாண்டியராஜன் பதில் கூறாமல் செய்தியாளர் சந்திப்பிலிருந்து பாதியிலே புறப்பட்டு சென்றுவிட்டார்.